ஓம் சாந்தி. நான் ஜென்ம ஜென்மமாக அமரபுரியின் ராஜ்யத்தை அடையக்கூடிய ஆத்மா. நான் மாஸ்டர் ஞானக்கடலாக இருக்கும் ஆத்மா. நான் விதேகியான ஆத்மா. நான் என்னை திருத்திக் கொள்வதற்கு கவனம் கொடுக்கின்றேன். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றேன். தந்தை ஒருபோதும் யார் மீதும் கோபப்படுவதில்லை. படிப்பினை கொடுக்கின்றார். இதில் பயப்படுவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. இது சங்கமத்தின் நேரமாகும். மிக உயர்ந்த லாட்டரி எனக்கு கிடைத்திருக்கின்றது. தந்தை நம்மை வைரத்திற்கு சமமாக தேவதையாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். இந்த நினைவு எனக்கு இருப்பதால் ஒருபோதும் நேரத்தை வீணாக்காமல் இருக்கின்றேன். இந்த ஞானம் வருமானத்தின் ஆதாரமாகும். ஆகையால் ஒருபொழுதும் படிப்பை தவறாமல் பார்த்து கொள்கின்றேன். மாயை தேக அபிமானத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சி செய்கின்றது. ஆனால் என்னுடைய யோகம் நேரடியாக தந்தையிடம் இருப்பதால் நேரத்தை நல்ல விதமாக பயன்படுத்துகின்றேன். நான் என்னை திருத்திக் கொள்வதற்கு நினைவு யாத்திரையில் கவனம் கொடுக்கின்றேன். கூட கூடவே சக்கரத்தையும் புத்தியில் வைக்கின்றேன். மேலும் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றேன்.
தந்தை கூட ஏழை பங்காளனாக இருக்கின்றார். முன்பு நான் மாலையை உருட்டி கொண்டிருந்தேன். இப்போது நான் மாலையின் மணியாகின்றேன். கடல் முழுவதையும் மையாக்கி காடுகளை பேனா ஆக்கினாலும் கூட தந்தையின் ஞானத்தை அளவிட முடியாது. நாம் தலைவனை தெரிந்து கொள்வதால் ராஜ்யம் என்ற ஆஸ்தியை கண்டிப்பாக அடைகின்றோம். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்கு உழைக்க வேண்டியிருக்கின்றது. என்னை ஆத்மா என்று புரிந்து எல்லையற்ற தந்தையை நான் நினைவு செய்கின்றேன். பிரம்மாவாகிய தாதா மூலமாக தந்தையிடமிருந்து நான் ஆஸ்தி அடைகின்றேன். ஒரு தந்தைதான் எல்லையற்ற படைப்பவராக இருக்கின்றார். ஆத்மாக்கள் நாம் சிறிய புள்ளியாக இருக்கின்றோம். பரமபிதா பரமாத்மா கூட சிறிய புள்ளியாவார். தந்தை அமர்ந்து நம்மை வைரத்திற்கு சமமான தேவதைகளாக ஆக்குகின்றார். தந்தை நமக்கு மிகப்பெரிய லாட்டரி கொடுக்கின்றார். இந்த ஞானத்தின் மூலம் பத்மாபதம் பாக்கியசாலியாக நான் ஆகின்றேன். நான் இங்கு வந்திருப்பதே சதா ஆரோக்கியமாக இருப்பதற்காகத்தான். ஒரு தந்தையைத் தவிர அனைவரையும் சதா ஆரோக்கியமாக வேறு யாரும் ஆக்க முடியாது. இப்போது நான் சர்வ குணங்கள் நிறைந்தவனாக ஆகின்றேன். நான் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்றேன். தந்தை என்னை புதிய உலகத்தின் எஜமானராக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார்.
தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். அதே போல நானும் மாஸ்டர் ஞானக்கடலாகி சதா மற்றவர்களுக்கு ஞானதானம் செய்து கொண்டே இருக்கின்றேன். ஞானத்தின் எவ்வளவு உயர்ந்த பொக்கிஷம் நம்மிடத்தில் இருக்கின்றது. இதனால் நிறைந்தவனாகி நினைவின் அனுபவங்களால் மற்றவர்களுக்கு நான் சேவை செய்கின்றேன். கிடைத்துள்ள பொக்கிஷங்களால் மகாதானியாகி தானம் செய்து கொண்டே இருக்கின்றேன். எவ்வளவு தானம் செய்கின்றேனோ அவ்வளவு எனக்குள் அதிகரிக்கின்றது. மகாதானி ஆவது என்றால் கொடுப்பது மட்டுமல்ல, மேலும் நிறைத்து கொள்வதாகும். இது முற்றிலும் சகஜயோகம், ராஜயோகம், கர்மயோக சந்நியாசமாகும். பரமாத்மா சுயம் அவரே வந்து உயிருடன் இருந்து கொண்டே தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து கர்மேந்திரியங்களையும் மனதின் மூலம் சந்நியாசம் செய்ய வைக்கின்றார். பரமாத்மாதான் இந்த சங்கமயுக சமயத்தில் வந்து நம்முடைய மனோ விருப்பத்தை பூர்த்தி செய்கின்றார். நாம் ஈஸ்வரிய சேவையில் விதை விதைப்பதன் மூலம் எதிர்காலத்தில் ஜென்ம ஜென்மங்களுக்கு தந்தையுடையவராக ஆகிவிடுவோம். பாவ கர்மங்களை விநாசம் செய்து என்னை சீர்திருத்திக் கொள்வதற்கு நினைவு யாத்திரையில் முழுமையான கவனம் கொடுக்கின்றேன். தெய்வீக குணங்களை நான் தாரணை செய்கின்றேன். தேவதையாவதற்கு சங்கமயுகத்தில் புருஷோத்தமராவதற்கான முயற்சி செய்கின்றேன். தவறு செய்யாமலும் நேரத்தை வீணாக்காமலும் இருக்கின்றேன்.
ஞானத்தின் உயர்ந்த பொக்கிஷத்தை மகாதானியாகி தானம் செய்யக்கூடிய மாஸ்டர் ஞானக்கடல் ஆத்மா நான். ஜீவன் முக்தி நிலையின் கூடவே தேகத்திலிருந்து விடுபட்டு விதேகி ஆகக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.